என்கிட்ட லேர்ன் பண்ண பசங்க நிறைய பேர் சினி இண்டஸ்ட்ரியில் புஷ்பா 1 and 2க்கு அசிஸ்டன்ட் மியூசிக் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. நிறைய மூவிஸில் அனிருத்துடைய மூவிஸில் அசிஸ்டன்ட் ப்ரோக்ராமராக இருக்காங்க. மீடியா சைடில் பார்த்தீங்கன்னா ஜீ தமிழில், சன் டிவியில், விஜய் டிவியில் நம்மக்கிட்ட லேர்ன் பண்ண பசங்க நிறைய பேர் போயிருக்காங்க. இந்த ஸ்கூல் இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைகிறதுக்கு முக்கிய காரணமே நான் மட்டும் கிடையாது. எனக்கு பின்னாடி என்னுடைய 2 தம்பிங்க, school staffs, dance teachers.
Legend School of Music and Dance இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்டுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து தயார் பண்ணி வெளியிலலாம் ஆக்சுவலாக வந்து பார்த்தா ஜீ தமிழாகட்டும், விஜய் டிவியாக இருக்கட்டும், மற்ற தொலைக்காட்சிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஒரு டேலண்ட்டை வெளிப்படுத்துகிற வகையில் பசங்களுக்கு அவ்வளோ அழகாக ட்ரெயின் பண்ணுறாங்க. பாடுறதா இருக்கட்டும், மியூசிக் வாசிக்கிறதா இருக்கட்டும், டான்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே இங்கே வந்து பார்த்தா அவ்வளோ அழகாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள தான் இப்போ நம்ம மீட் பண்ண போகிறோம். ஸோ மேனேஜிங் டைரக்டர் திரு சிக்கேந்தர் அவர்கள் உள்ளே இருக்காங்க. நம்ம போயிட்டு சூப்பராக அவர்கிட்ட எப்படி இந்த இசைக்குள்ளே வந்தார், எப்படி இந்த மியூசிக்கெல்லாம் இந்த அளவுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றத நிறைய விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
சிக்கேந்தர், உங்களுக்கும் ஸோ இசைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு அழகான ஒரு சொந்தத்தை பற்றி சொல்லுங்க.
Hi, Royal Vellore. My name is Sikandar. Legend School of Music and Dance நடத்திட்டு இருக்கேன். ஸோ இந்த மியூசிக் ஃபீல்டில் எனக்கு ஆர்வம் எப்படி வந்தது அப்படின்னா எங்கள் அப்பா மூலியமாக தான் வந்தது. So date starts Ragadeepa band அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கெஸ்ட்ரா இசைக்குழு. ஸோ அது வந்துட்டு 78ல் ஆரம்பித்தார். மோர் தென் 45 இயர்ஸாக ஆர்கெஸ்ட்ரா பண்ணிட்டு இருக்காரு. So one of the leading keyboard பிளேயராக தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். அந்த டைம்லலாம் ரொம்ப மியூசிக்கெல்லாம் இங்கே சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆட்கள் எல்லாம் கிடையாது. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படித்தோம்.
ம்.
ஸோ ரொம்ப தேடணும், மியூசிக்கை கரெக்டாக சொல்லிக் கொடுக்குற ஆளுங்களெல்லாம் நம்ம போயிட்டு தேடணும். அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, போயிட்டு அவங்க வீட்டாண்டெல்லாம் போயிட்டு நின்றுட்டு இருப்போம், மாதக்கணக்காக நிற்போம்.
ஓ.
அந்த மாதிரி இருந்துச்சு ஒரு காலம். ஸோ அந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்பட்டு லேர்ன் பண்ணி எங்கள் அப்பா தான் எனக்கு முதல் தெய்வமே ஃபஸ்ட்டு.
ம்.
அவர் வந்துட்டு அந்த ஒரு சாங்கில் ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் வருதுன்னா அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கை ஹம் பண்ணுவார். அந்த ஹம் பண்ணி இதுலேயே வாசி, இப்படி வாசி, இப்படி வாசி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த கேள்வி ஞானத்திலேயே தான் வளர்ந்தேன்.
ம்.
ஆஃப்டர் லேட்டர் அந்த 97 98 டைமில் வந்துட்டு ஸோ மியூசிக்கை ப்ராப்பராக லேர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை போயிட்டு பியானோ லேர்ன் பண்ணேன். பியானோ லேர்ன் பண்ணிகிட்டே இருக்கும்போது எனக்கு வந்துட்டு சிஎம்சியில் கொஞ்சம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்தது, ஹோம் டியூஷன்ஸ் எல்லாம் எடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸு. ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு ஃபாரின் கண்ட்ரிஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் நிறைய வந்தது. பட் ஆனால் மோர் தென் 25 22 இயர்ஸ் சிஎம்சியில் மட்டுமே ஒர்க் பண்ணேன்.
ம்.
Only for CMC community, only doctors, அவங்களுடைய பசங்களுக்கு மட்டுமே மியூசிக் எடுத்துகிட்டு இருந்தேன். டைம் பீயிங் வீக்லி 2 days மட்டும் வந்துட்டு கமர்ஷியலாக வந்துட்டு ராஜா தேட்டரில் வச்சுட்டு இருந்தேன். ஸோ இந்த கோவிடுக்கு அப்புறமா வந்துட்டு Legend School of Music and Dance அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்டார்ட் பண்ணோம் இந்த இடத்துல. ஸோ சிஎம்சியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது மோர் தென் 5000 பீப்புள்ஸுக்கு கேண்டிடேட்ஸுக்கு மேலே ரெடி பண்ணேன்.
ம்.
ஸோ 3000 ஸ்டூடெண்ட்ஸுக்கு மேலே வந்துட்டு எக்ஸாமினேஷன் சர்டிஃபிகேட் பண்ண வச்சோம். ஸோ அதை பேஸ் பண்ணி நான் என்ன பண்ணேன், இன்னொரு போர்டை உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைரெக்டாக லண்டன் யூனிவர்சிட்டி கூட டைஅப் பண்ணி ராக் ஸ்கூலு, நம்ம வெள்ளூருடைய ஹப்பு.
ம்.
நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 4 டிஸ்ட்ரிக்டுடைய டைரக்டராக இருக்கேன். வெள்ளூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு 4 டிஸ்ட்ரிக்டுடைய ஹப்பு.
ஓ.
ஒன் மோர் திங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்டர்நேஷ்னல் எக்ஸாமினேஷன் போர்டு, யார் எங்கே லேர்ன் பண்ணாலும் ஃபாரினர் எக்ஸாம்ஸு இங்கே வராங்க, ஃபாரின்லேருந்து எக்ஸாமினர்ஸு இங்கே வந்து நம்ம வெள்ளூருக்கு வராங்க.
ஓ, இங்கே கிளாஸ் எல்லாமே அட்டன் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இங்கே வராங்க, இங்கே வந்துட்டு எக்ஸாம் பண்ணுறாங்க. அது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்துட்டு இங்கேருந்து லேர்ன் பண்ணிட்டு போகிற பசங்க மெட்ரோ சிட்டிஸில் இருக்கிற பசங்க மட்டும் சாதிக்கக்கூடாது.
ம்.
நம்ம வெள்ளூரில் இருக்கிற பசங்க நிறைய பேர் போயிட்டு சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட லேர்ன் பண்ண பசங்க நிறைய பேர் சினி இண்டஸ்ட்ரியில் புஷ்பா 1 and 2க்கு அசிஸ்டன்ட் மியூசிக் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. நிறைய மூவிஸில் அனிருத்துடைய மூவிஸில் அசிஸ்டன்ட் ப்ரோக்ராமராக இருக்காங்க. இங்கே இருக்கிற நிறைய நிறைய பேர் அந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். ஜீ தமிழ் மீடியா சைடில் பார்த்தீங்கன்னா ஜீ தமிழில், சன் டிவியில், விஜய் டிவியில் நம்மக்கிட்ட லேர்ன் பண்ண பசங்க நிறைய பேர் போயிருக்காங்க. ஸோ எனக்கு அந்த மாதிரி பசங்க நிறைய அச்சீவ் பண்ணணும். Because even நம்ம கூட பார்த்தீங்கன்னா மோர் தென் 5000 ஆர்கெஸ்ட்ரா பேண்டுக்கு மேலே நம்ம எல்லாம் வாசிச்சாச்சு, நம்ம யார் அப்படின்றது.
ம். ஆமாம்.
ஸோ இன்னைக்கு நம்ம ஊர்லேருந்து அதாவது நம்ம வெள்ளூர் மாவட்டத்துலேருந்து நிறைய போயிட்டு வெளியூரில் போயிட்டு சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து தான் இவ்வளோ பெரிய ஒரு மியூசிக் ஸ்கூலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்று.
ரன் பண்ணி.
இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஸ்கூலை பொறுத்தளவு நார்மல் சைல்டு மட்டும் இல்லாமல் ஆட்டிசம் சைல்டு, ரெண்டாவது வந்துட்டு ஹேண்டிகேப்டட் சைல்ட்ஸு, ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து ஒரு எக்ஸ்ட்ரா கேர் கொடுத்து, ஸோ அந்த மாதிரி பிள்ளைங்க, ஏன்னா ஏழை பிள்ளைங்களும் படிப்பாங்க, பணக்கார வீட்டு பிள்ளைங்களும் படிப்பாங்க.
ம். ஓ, கண்டிப்பா.
ஸோ அதனால் வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்ம க்ரியேட் பண்ணலாம். நம்ம அவங்க கிட்ட இருக்கிற டேலண்ட்டை மட்டும்தான் பார்க்கணும்.
நிச்சயம்.
ஸோ அதை விட்டுட்டு நம்ம வந்துட்டு வேற மோட்டிவ் போகக்கூடாது. At the same time we are running trust also, Ragadeepa educational and Ragadeepa musical and educational charitable trust அப்படின்னு சொல்லிட்டு ரன் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
ஸோ அதை பேஸ் பண்ணி நிறைய பசங்களை அந்த ஹேண்டிகேப்டட் சைல்ட்ஸு, ஆர்டிசம் சைல்ட்ஸ் எல்லாம் உருவாக்கிட்டு இருக்கேன். ஸோ எப்படியெல்லாம் மியூசிக்கை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும், எப்படியெல்லாம் அவங்கள டெவலப் பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். வெள்ளூரில் மியூசிக் கிளாஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எல்லாருமே வந்துட்டு கீபோர்டு எடுக்கிறதுக்கு ஆளுங்க இருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி மல்டி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, அதாவது கிட்டார்லேயே பார்த்தீங்கன்னா கிளாசிக்கல் கிட்டார் இருக்குது, பிளக்ட்ரம் கிட்டார் இருக்குது, அகாஸ்டிக் கிட்டார் இருக்குது, எலக்ட்ரிக் கிட்டார் இருக்குது, பேஸ் கிட்டார் இருக்குது, யூக்ளிலி இருக்குது.
ஓ. ம். ம்.
ஸோ இத்தனை இன்ஸ்ட்ருமெண்ட், 12 ஸ்ட்ரிங் கிட்டார் இருக்குது, இத்தனை இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது.
ஓ.
ஸோ இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. இதை பற்றி ஒரு அவேர்னஸே இல்லை மியூசிக்கை பற்றி.
ம்.
ஒரு வயலின், செல்லோ, வியோலா, ஸோ இந்த மாதிரி டபுள் பேஸு, ஸோ இந்த மாதிரி இத்தனை இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது.
ஓ. ம்.
ஸோ இதை பற்றியெல்லாம் ஒரு அவேர்னஸே இல்லை. ஸோ அதனால தான் எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே நம்ம ஸ்கூலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஸ்கூலில் வந்துட்டு மல்டி டேலண்டட் டீச்சர்ஸ் தான் ஒர்க் பண்ணுறாங்க எல்லாருமே.
ஓ.
ஸோ எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே இங்கே வந்துட்டா இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாது. ஈவன் ப்ளோ இன்ஸ்ட்ருமெண்ட் ஆகட்டும், சாக்ஸோஃபோன் ஆகட்டும், ட்ரம்பட் ஆகட்டும், எல்லாமே சொல்லி கொடுக்குறோம், எல்லா கிளாஸஸும்.
இசை சம்பந்தப்பட்ட எல்லா கிளாஸஸுமே இங்க எடுக்கலாம்.
Not only in மியூசிக்கு, டான்ஸில் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் லாக்கிங்கு, பாப்பிங்கு, ஹிப்ஹாப்பு, அந்த பி பாயிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
டான்ஸ். ஆமாம்.
இந்த ஃபாரின்லலாம் தலைகீழெல்லாம் ஆடுவாங்களே, ஸோ குரங்கு விதை காட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம். ஆமாம், அதுவும் பண்ணுறீங்க.
அதுவும் எல்லாமே இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாது.
ஓ
இங்கே வந்துட்டாங்கன்னா A to Z, even sounding, dubbing, voice overing, composing, sound engineering எல்லாமே இங்கே பண்ணுறோம். ரொம்ப பெருமையான விஷயம், என்கிட்ட இங்கேருந்து லேர்ன் பண்ணுற பசங்க இன்னைக்கு மீடியாஸில், இன்னைக்கு வந்து சினி இண்டஸ்ட்ரியிலலாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆர்ஆருக்கெல்லாம் ஒர்க், அதாவது சினி மியூசிக் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த விஜய் ஆண்டனி படத்துக்கு லாஸ்ட்டாக ஒரு படம் வந்துச்சு.
ஓ
அந்த படத்துக்கு என்னுடைய ஸ்டூடெண்ட்டு தான் வந்துட்டு ஆர்ஆரே பண்ணியிருக்காங்க.
ஓ, அந்த படத்துக்கு
அந்த படத்துக்கே ஆர்ஆர் பண்ணியிருக்காங்க.
உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்ல அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுங்க சொல்லும் போது?
ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னுடைய இன்னொரு ஸ்டூடெண்ட் பென்னி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டூடெண்ட், புஷ்பா 1 and 2க்கு அவன் தான் assistant music director plus keyboard player.
O,
Ghajinikanth அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்துச்சு ஆரியாது. ஸோ அதில் அவன் தான் மியூசிக் டைரக்டர்.
ஆமாம்.
ஸோ இது இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு நம்ம பசங்க போயிட்டு வெள்ளூர்லேருந்து போயிட்டு பண்ணும்போது.
ஓ, ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய இசை பயணம் அடுத்து எந்த லெவலில் போயிட்டு இருக்கணும் அடுத்து?
நானே என்னுடைய இசைப்பயணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேரை உருவாக்கி மெட்ரோ சிட்டிஸில் நம்ம வந்துட்டு இப்போ சென்னையில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, பெங்களூர்ல இருக்கிறவங்க மட்டும் இல்லை, not only in north side, so வெள்ளூரில் இருக்கிறவங்களும் நம்ம சென்னையில் போயிட்டு சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட போயிட்டு இருக்கேன்.
இந்த நிகழ்ச்சி மூலியமா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கிறோம்.
உங்களை சந்திச்சதுலேயும் ரொம்ப மகிழ்ச்சி.
Royal Vellore gems of Vellore star, இந்த மாதிரி ஸ்டாருங்க உங்களெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
கண்டிப்பா நம்ம ஸ்கூல்ல படிச்ச பசங்களே நிறைய பேர் ஸ்டாரா இருக்காங்க. ஸோ நீங்க அவங்களெல்லாம் நீங்க கொஞ்சம் இந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி நீங்க கொஞ்சம் அவங்களுக்கு எல்லாம் ப்ரொமோஷன் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கே ஒரு வேல்யூவா இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமாண்ணா,
அதே நேரத்தில் நானும் நிறைய வெளியே கேள்விப்பட்டேன், Royal Vellore ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க, பெஸ்ட்டு சோஷியல் மீடியா அப்படின்னு சொல்ற ஒரு அவார்டு வாங்கியிருக்கீங்க, அதுக்கு என்னுடைய கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
கண்டிப்பாக டீம் தான்.
ஆமாம், உங்களுடைய டீமுக்கும் என்னுடைய கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
கண்டிப்பாக நன்றி.
தியாகு ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க.
Thank you, thank you so much.
Thank you, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி,
And one more thing, general பப்ளிக்கு நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, யாருக்கு மியூசிக்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கோ ஸோ தயவு செஞ்சு அவங்கள வந்துட்டு நீங்கள் வந்துட்டு எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. உங்ககிட்ட என்ன டேலண்ட் இருக்குது, உங்களுக்கு எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டு பிடிச்சிருக்கு, நீங்கள் பைசாவை பற்றி நீங்கள் வந்துட்டு ஒரி பண்ணாதீங்க. நம்ம வந்துட்டு மெயின் ஃபோக்கஸ் பண்ணுறது டேலண்ட்டை மட்டும்தான். ஸோ அந்த டேலண்ட் உங்ககிட்ட இருந்தால் நாங்கள் உங்களை உருவாக்குறோம், நாங்கள் உங்களை ஷைன் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்துட்டு ஹெசிடேட் ஆகாதீங்க. ஹெசிடேட் ஆகாமல் தைரியமாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. யாருக்காச்சும் மியூசிக் லேர்ன் பண்ணணும், பாட்டு பாடணும், கீபோர்டு கற்றுக்கணும், கிட்டார் கற்றுக்கணும், ட்ரம்ஸ் கற்றுக்கணும், பட் ஆனால் ஃபினான்ஷியலாக எக்கனாமிக்கலாக கொஞ்சம் வந்துட்டு ப்ராப்ளத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா ஹெசிடேட் ஆகாமல் லெஜெண்ட் ஸ்கூலில் காண்டாக்ட் பண்ணுங்க நீங்கள். ஓகேங்களா?
ரொம்ப நன்றிண்ணா. Thank you.
ரொம்ப நன்றி.